எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் குரூப் இருந்ததுன்னா ஷேர் பண்ணியும் விடுங்க. வளர்பிறை அஷ்டமி இரவு நேரத்தில் அல்லது காலை நேரத்தில் நிலைவாசலில் கால பைரவரை நினைத்து இந்த தூளை தூவி விடுங்கள். பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, ஐஸ்வர்ய யோகம், திடீர் பணக்காரர் ஆகலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் சொல்கிற வார்த்தைகள் எல்லாமே ஐஸ்வர்யமான பாசிட்டிவான வார்த்தைகள். அந்த பணத்துக்கு பஞ்சம் இருக்கக்கூடாது. பணத்துக்கு பஞ்சம் இருந்தாலே ஒரு நெருக்கடி, ஒரு தரித்திர நிலைமை, ஏதாவது ஒன்று வாங்கணும்னு நினைக்கும் போது நம்மகிட்ட பணம் இல்லையே, என் பிள்ளைக்கு இந்த மா இந்த வருஷம் நான் ஃபீஸ் கட்டணுமே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்கள் நீங்கள் என்னை நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, இதை மட்டும் செஞ்சால் போதுமா, தொழிலில் வந்து கவனம் செலுத்தணும், வேலையில் கவனம் செலுத்தணும், ஒரு வேலைக்கு இன்னொரு. கண்டிப்பாக என்னோடய வீடியோவில் அத்தனையிலுமே நான் இதை முதல்ல சொல்லுவேன், செய்யும் தொழில்தான் தெய்வம். அந்த தெய்வத்துக்கு எப்பேற்பட்ட மரியாதை நீங்கள் கொடுக்குறீங்களோ அப்பேற்பட்ட பண வரவு உங்களை தேடி வரும். நீங்கள் நல்லா பண கவனித்து பாருங்கள், பெரும் பணக்காரர்கள் அயராது உழைச்சிருப்பாங்க. ஆரம்ப கட்டத்தில் அவங்களோட உழைப்பு இது அது அது இதுன்னு சொல்லவே முடியாது. என்னதில் தான் கால் வச்சு எதை நம்ம கொண்டு மேலே செலுத்தலான்னு அயராது உழைப்பு. அவங்களுடைய கதையெல்லாம் நம்ம கேட்கும்போது இவ்வளோ சின்ன காசு போட்டு நான் இந்த அளவுக்கு பெரிய கோடீஸ்வரன் ஆக்கிறேன், இந்த கோடியை ஈட்டுறேன், இந்த கோடியில் நான் புரள்றேன் அப்படின்னு நம்ம நிறைய இப்போ யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் உழைப்பு. உழைப்பு தான் உயர்வு தரும், உழைப்பு தான் ஊதியம் தரும். சரிங்களா? அடுத்தது கா இன்னைக்கு வளர்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமினா கடனை தேயணும், கடன் கரைந்து போகணும் அப்படின்றதுக்காக தேய்பிறை அஷ்டமி எடுத்துப்போம். நிறைய பேர் அஷ்டமினாலே ஒரு பயம் வந்துடுது அவங்களுக்கு. அதை தயவு செய்து விட்டு தொலையுங்க. அந்த அஷ்டமி அன்னைக்கு நாம் ஒரு விஷயத்த செஞ்சே ஆகணும், இன்னைக்கு நான் இதை பண்ணியே ஆகணும் அப்படின்ற நிலைமையில காலபைரவா துணை துணைன்னு கூப்பிடுங்க. காலபைரவா துணை, எனக்கு துணை நில் காலபைரவான்னு வேண்டுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு துணை நிற்பார். காலபைரவர் யாரு? எம்பெருமான் சிவனே தான். அந்த ஈஸ்வரனுக்கு மிஞ்சிய தெய்வமே கிடையாது. அவர் காலை போய் பிடிச்சோம்னா நம்ம எங்கேயோ கொண்டு போய் நம்மளை விட்டுருவார். அதுவும் இந்த அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி பங்குனி மாதத்தில் முருகனை நினச்சிக்கலாம். சரி, இப்போ இந்த காலபைரவருக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, அஞ்சு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க.
அஞ்சு அகல் விளக்கில் உங்களால் முடிஞ்சதுன்னா அஞ்சு தீபம், ஒரு ஒரு அகல் விளக்கில் ஒரு ஒரு எண்ணெய் ஊற்றணும். அது வந்து இழுப்ப எண்ணெயாக இருக்கலாம், வேப்ப எண்ணெயாக இருக்கலாம், ஒன்று ஒன்றில் ஊற்றணும், எல்லாத்தையும் கலக்கக்கூடாது. ஒரு ஒரு விளக்கில் ஒரு ஒரு எண்ணெய், நல்லெண்ணெய் ஒன்று, நெய் தீபம் ஒன்று, தேங்காய் எண்ணெய், அந்த மாதிரி உங்களுக்கு விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் ஊற்றி கூட ஏற்றலாம். இந்த ஐந்து தீபங்களை போட்டுருங்க. ஏன்னா ஐந்து தீபங்கள் எண்ணெய் ஐ அஞ்சு எண்ணெயும் சேர்த்து ஏற்றக்கூடாது, அந்த இடத்துல கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் தனித்தனி அகல் விளக்கில் ஐந்து தீபங்கள் கொண்ட எண்ணெயை ஏற்றிட்டு மண்ணை முருக வேண்டுங்க. இன்னும் ஒன்று செய்யுங்க, போகும்போதே கடைக்கு கடையில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, புதுசாக பட்டை இருக்கு இல்லைங்களா, நம்ம இந்த குருமா குழம்பு பிரியாணியில் சேர்க்கறது இதெல்லாம் பட்டைன்னு நீட்டாக பட்டையாக கிடைக்கும். சுருள் பட்டை வேண்டாம், பட்டையே வாங்கிக்கோங்க. அந்த பட்டையை கொஞ்சம் ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு காலபைரவர் சன்னதி என்பது நம்மளுக்கு தனியாக இருக்கும் சிவன் கோவிலில். அவருடைய பச்சை துணியில் கட்டிக்கோங்க அந்த கா அந்த பட்டையை. அதை கட்டிட்டு காலபைரவர் சன்னதி காலில் வச்சு கொடுக்க சொல்லுங்க அங்கே இருக்கிற குருக்களை. அப்படி சப்போஸ் அங்கே யாரும் இல்லைம்மா, அந்த சிவன் கோ சிவன் கிட்ட தான் இருக்கிறாங்க, ஆனால் இன்னைக்கு தினம் கண்டிப்பாக அந்த இடத்துல யாராவது இருப்பாங்க, குருக்கள் இருந்து அதற்குரிய பூஜைகள்லாம் செய்வாங்க. நிறைய பேர் தேங்காயில் விளக்கேற்றி வைக்கிறாங்க, பூசணிக்காயில் விளக்கேற்றி வைக்கிறாங்க. அவங்க உங்களுக்கு என்னென்னா எத்த தின்னா கஷ்டம் தீரும் அப்படின்ற ஒரு நிலையில இருக்கிறதுனால இந்த மாதிரிலாம் செய்கிறீங்க. அது நீங்கள் செஞ்சால் எனக்கு நல்லது நடக்குதுன்னு நீங்கள் செய்கிறீங்களா, அதை கரெக்டான முறையில் அதை டிஸ்போஸ் பண்ணிடணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களே அதை சுத்தப்படுத்திட்டு தான் போகணுமே தவிர நீங்கள் அதை அழுக்காக்கக்கூடாது. நம்ம கோவிலை எப்பொழுதும் அழுக்காவே ஆக்கக்கூடாது, அதற்குரிய தண்டனை பெரியதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சுத்தம் பண்ணிட்டு வரணுமே தவிர கோவிலை நாம் போய் அழுக்காக்கிட்டு வரக்கூடாது. இந்த ஐந்து தீபங்கள் கூட நான் ஏற்ற சொல்கிறேனே, அதை போயிட்டு அந்த காலபைரவர் காலில் போய் ஏற்றி வைக்கிறது அந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யாதீங்க. ஒரு தடவை நான் பார்க்குறேன், துர்காதேவி சன்னதியில் துர்கா ராகு காலத்தில் விளக்கேற்றி வச்சிருக்கிறாங்க. அந்த அம்மாவுடைய பட்டு பாவாடை இருக்கு இல்லைங்களா, அந்த பட்டு பாவாடைக்கு கீழே அந்த புடவை சாத்தியிருக்காங்க. அந்த புடவைக்கு கீழே அந்த விளக்கை ஏற்றி வச்சிருக்கிறீங்க. அப்படியே நெருப்பு பிடிச்சதுன்னா என்ன ஆகும்? நீங்கள் ஏன் நீங்கள் வேண்டுதல், உங்கள் வேண்டுதல் வந்து கஷ்டம் இல்லைங்களா? அதை நாம் நம்ம என் வாயால் சொல்ல வேண்டாம். அதை முடிஞ்ச அளவுக்கு ஓரமாக அந்த அதுக்குன்னு ஒரு தட்டு வச்சுக்கிறாங்களா அந்த இடத்துல எழு ஏற்றுங்க. எந்த மூலையில் அந்த தீபத்தை ஏற்றினாலும் அந்த காலபைரவருக்கு போகும். சரி, இப்போ இந்த பட்டைத்தூள் நம்ம பட்டையை வாங்கிக்கிறோமா, இதை சாமியோட காலடியில் வச்சு எடுத்துட்டு வந்து ராஜபோக வாழ்க்கைங்க. நல்ல ராஜாக்கள்லாம் வணங்கின தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா காலபைரவர் தான். காலபைரவரை வணங்கி தான் ராஜ வாழ்க்கை வாழ்ந்தாங்க அப்போல்லாம். இப்போ அந்த பட்டையை நம்ம பச்சை துணியில் வாங்கிட்டு வந்துடுவோம். வந்து அதை முடிஞ்ச அளவுக்கு நசுக்கி மிக்சியில் பொடி பண்ண முடியும்னா பொடி பண்ணுங்க. அப்படி இல்லைமான என்கிட்ட உரல் இருக்குமா, அதை நல்லா நசுக்கி நல்லா தூள் தூள் தூளாக நல்லா பவுடராக ஆக்குங்க அந்த பட்டையை.
இதை செய்யும் பொழுது என்ன உங்களேருந்து உங்கள் வாயிலேருந்து வரணும்னு பார்த்தீங்கன்னா, கால பைரவா துணை, எனக்கு பணத்துக்கு தான் ப கஷ்டம், எனக்கு ராஜபோக வாழ்க்கை கிடைக்கணும், எனக்கு வந்து ஐஸ்வர்ய யோகம் இருக்கணும், திடீர் பணக்கார யோகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு, என் தொழிலில் வளர்ச்சியை காட்டு, எனக்கு வேலை இல்லாமல் நான் கஷ்டப்படுறேன், என் வேலை நல்ல வேலையாக எனக்கு காட்டு அப்படின்னு அந்த காலபைரவரை நினச்சிக்கிட்டு இந்த பட்டை தூள் பட்டையை நுணுக்கணும் இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேற்று தான் வெள்ளிக்கிழமை நம்ம நிலைவாசல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கலையாக வச்சுருப்போம், அதெல்லாம் இருக்கட்டும். புதுசாக ஒரு பூ வைங்க அந்த இடத்துல வச்சுட்டு இந்த பட்டை தூள் இருக்கு இல்லைங்களா, அதை ரெண்டு பக்கம் நிலைவாசல் ரெண்டு பக்கமும் அப்படியே சும்மா போட்டு விடுங்க. ஏன்னா இது காலபைரவர் காலை தொட்ட பட்டை அது இல்லைங்களா? அந்த பட்டை பட்டைன்றது இவ்வளோ பெருசு இருக்கும், நீட்டாக தெரியும் உங்களுக்கு. அதை வந்து தூள் பண்ணி இதை நல்லா மனசார வேண்டிக்கிட்டு நிலைவாசலிலும் கொஞ்சம் பூஜை அறையிலையும் போட்டுடுங்க. போட்டுடுங்கன்றதுக்காக அதுக்காக ரொம்ப அட்டகாசம் பண்ணுறேன், தூள் பண்ணுறேன், அந்த இடத்தையே குப்பையாக்குறேன் அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. ரொம்ப அழகாக அந்த நிலைவாசல் ஓரமாக கொஞ்சமாக ரெண்டு பக்கமும் தூவி விட்டுட்டு மீதி இருக்கிற பட்டை தூள் எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய பூஜை அறையில் நீங்கள் காலபைரவர் படம் வச்சுருந்தாலும் பரவாயில்ல, அந்த படத்துக்கிட்ட கொஞ்சம் தூவி விட்டுட்டு, அப்படி இல்லைனாலும் மகாலட்சுமி படத்துக்கிட்ட அதை தூவி விடுங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேங்க, உங்களுக்கு அடுத்த வளர்பறைக்குள்ளே நீங்கள் என்ன வளர்பறை அஷ்டமிக்குள்ளேயே நீங்கள் என்ன நினச்சி அதை செய்கிறீங்களோ, எதற்காக செய்கிறீங்களோ, சொத்து பிரியலன்னு செய்கிறீங்களோ, இல்லை என்னுடைய பணம் எனக்கு வரணும்னு செய்கிறீங்களோ, உங்களுடைய பணம் யாருக்கிட்டேயோ மாட்டிக்கிட்டு இருக்குது அது எனக்கு வரணும்னு செய்கிறீங்களோ, எந்த நீங்கள் நினைக்கிறீங்களோ அடுத்த அஷ்டமி பைரவக்கா வளர்பறை அஷ்டமிக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நல்ல மாறுதல் கிடைக்குங்க. நல்ல ஒரு விஷயம் அங்கேருந்து வெளியே வரும். நன் கண்டிப்பாக நீங்கள் நிறைவேறும். இதை ஒரு மனசார முழு நம்பிக்கையுடன் இதை நீங்கள் செய்யுங்க. இதுக்கப்புறம் இந்த கட் அந்த தூளை எப்படிமா ரிமூவ் பண்ணுறது? ஏன்னா அது அப்படியே கால்லாம் படக்கூடாது இல்லைங்களா? பத்திரமா ஒரு பேப்பரில் எடுத்து இந்த சாமி அறையில் போட்டதையும் ஒரு பேப்பரில் எடுத்து மடித்து சும்மா நம்ம வீட்டில் எங்கேயாவது பணம் வைக்கிற இடத்துல கூட போட்டு வைக்கலாம். ஏன்னா அது மகாலட்சுமி வசிக்கிற இடத்துலேருந்து காலபைரவர் சன்னதி காலிலேருந்து எடுத்துகிட்டு வந்துக்கிறோம், ரெண்டாவது மகாலட்சுமி வசிக்கிற இடத்துல போட்டிருக்கோம். இதையெல்லாம் மடித்து நம்ம பணம் வைக்கிற எங்கேயோ நீங்கள் காயின் போட்டு வச்சுக்கிறீங்க வச்சுக்கோ, சில்லற காயின், அதில் கூட அந்த பொட்டலத்தை போட்டு வைங்க. நல்லதே நடக்கும். திடீர் பணக்கார யோகம் கிடைக்கும். வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.